சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி EPFOவில் புதிய மாற்றம். ரூபாய் இருபத்தி ஐயாயிரம் சம்பளத்துக்கு பிஎஃப் கட்டாயம். EPFOவில் புதிய தகவல். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். EPFO தனது கட்டாய பங்களிப்புக்கான மாத சம்பள வரம்பை ரூபாய் பதினைந்தாயிரத்திலிருந்து ரூபாய் இருபத்தி ஐயாயிரமாக உயர்த்த திட்டமிட்டுள்ளது. இந்த மாற்றத்தால் ஒரு கோடிக்கும் அதிகமான தொழிலாளர்கள் சமூக பாதுகாப்பு வளையத்திற்குள் வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஊழியர் நல நிதி அமைப்பு அதாவது EPFO தனது விதிகளில் பெரிய மாற்றத்தை மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளது. தற்போது இபிஎஃப் மற்றும் இபிஎஸ் திட்டங்களில் கட்டாய பங்களிப்புக்கான மாத சம்பள வரம்பு ரூபாய் பதினைந்தாயிரமாக உள்ளது. ஆனால் வரும் மாதங்களில் இதை ரூபாய் இருபத்தி ஐயாயிரமாக உயர்த்தும் முயற்சி நடைபெறுகிறது. இதற்கான இறுதி முடிவு EPFO மைய நிர்வாக குழுவின் அடுத்த கூட்டத்தில் டிசம்பர் அல்லது ஜனவரியில் எடுக்கப்படும் வாய்ப்பு உள்ளது. தற்போது ரூபாய் பதினைந்தாயிரத்துக்கும் மேல் அடிப்படை சம்பளம் பெறும் ஊழியர்கள் இபிஎஃப் மற்றும் இபிஎஸ்ஸில் சேருவது விருப்பத்துக்கேற்ப மட்டுமே என்பது குறிப்பிடத்தக்கது. அதன்படி மத்திய தொழிலாளர் அமைச்சகத்தின் உள் மதிப்பீட்டின்படி சம்பள வரம்பை ரூபாய் பத்தாயிரம் உயர்த்தினால் மேலும் ஒரு கோடிக்கும் அதிகமானோரின் சமூக பாதுகாப்பு நன்மைகள் பெறும் வாய்ப்பு உண்டு என்று கூறினார். பல தொழிற்சங்கங்கள் இதற்காக நீண்ட காலமாக வலியுறுத்தி வருகின்றன. குறிப்பாக பெருநகரங்களில் குறைந்த மற்றும் நடுத்தர திறனுடைய தொழிலாளர்கள் ரூபாய் பதினைந்தாயிரத்துக்கும் மேல் சம்பளம் பெறுகிறார்கள். எனவே புதிய வரம்பு அவர்கள் அனைவரையும் EPFOவின் கீழ் கொண்டு ஒரு முக்கியமான முன்னேற்றமாக கருதப்படுகிறது. தற்போதைய விதிப்படி ஊழியரும் முதலாளியும் தலா பனிரெண்டு சதவிகிதம் வீதம் மாத சம்பளத்தில் இருந்து இபிஎஃப்க்கு பங்களிக்க வேண்டும். இதில் ஊழியரின் முழு பனிரெண்டு சதவீதம் இபிஎஃப் கணக்கில் செல்கிறது. முதலாளியின் பங்கு மூன்று புள்ளி அறுபத்தி ஏழு சதவிகிதம் இபிஎஃப்க்கு எட்டு புள்ளி முப்பத்தி மூன்று சதவிகிதம் இபிஎஸ்க்கு ஒதுக்கப்படுகிறது. சம்பள வரம்பு உயர்ந்தால் இபிஎஃப் மற்றும் இபிஎஸ் நிதிகள் வேகமாக வளர வாய்ப்புள்ளதாக அதிகாரிகள் கூறுகின்றனர். இதனால் ஓய்வு பெறும் ஊழியர்களுக்கு அதிக ஓய்வூதியம் மற்றும் வட்டி சேர்க்கைகள் கிடைக்கும். தற்போது EPFOவின் மொத்த நிதி சுமார் ரூபாய் இருபத்தி ஆறு லட்சம் கோடி அளவுக்கு உள்ளது. செயலில் உள்ள உறுப்பினர்கள் ஏழு புள்ளி ஆறு கோடியாக உள்ளனர். இது பற்றி நிபுணர்கள் கூறியதாவது: சம்பள வரம்பை ரூபாய் பதினைந்தாயிரம் முதல் ரூபாய் இருபத்தி ஐயாயிரமாக உயர்த்துவது சமூக பாதுகாப்பு வளையத்தை விரிவாக்கும் முக்கியமான மற்றும் முன்னேற்றமான நடவடிக்கையாகும். இது இந்திய தொழிலாளர் வர்க்கத்தின் அனைவருக்கும் நீண்ட கால நிதி பாதுகாப்பு மற்றும் ஓய்வூதிய நன்மைகளை உறுதிப்படுத்தும். பொருளாதார அலைச்சல்கள் அதிகரித்துள்ள நிலையில் இது எதிர்கால நிம்மதிக்கான முக்கிய அடித்தளமாக இருக்கும் என அவர்கள் விளக்குகின்றனர். இந்நிலையில் EPFO தனது கட்டாய பங்களிப்புக்கான மாத சம்பள வரம்பை ரூபாய் பதினைந்தாயிரத்திலிருந்து ரூபாய் இருபத்தி ஐயாயிரமாக உயர்த்த திட்டமிட்டுள்ளது என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.